எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சவ் சவ் காயை வச்சு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பிள்ளைங்க வந்து சவ் சவ் காய் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி கூட்டு செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி சவ் சவ் காய் கூட்டு செய்கிறதுக்கு பெரிய சைஸ் சவ் சவ் காய் வந்து 2 காயை எடுத்து அதை அழகாக க்யூப் க்யூபாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதும். நான் சின்னதாக இருந்ததுனால 2 வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி அதை போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி 2 தக்காளி, 2 வெங்காயம்னா 2 தக்காளி எடுத்துக்கணும். 2 தக்காளி, அது மீடியம் சைஸ் தக்காளியை வந்து அதையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் போடாததுனால பச்சை மிளகா நான் ரெண்டே ரெண்டு போட்டிருக்கேன். நீங்கள் நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் 3 கூட போட்டுக்கோங்க. நான் வந்து 2 பச்சை மிளகா சேர்த்துட்டு அதில் மஞ்சத்தூள் வந்து ஒரு பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் சின்ன ஸ்பூன் வச்சுருந்ததுனால 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுட்டேன். இதில் வந்து இன்னொன்று நான் போட்டிருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். துவரம் பருப்பு வந்து சின்ன ஆலாக்குன்னு வாங்கல, அதில் வந்து நான் 2 ஆலாக்கு போட்டிருக்கேன். நீங்கள் வச்சுருக்க கிளாஸோ இல்லை பெரிய ஆலாக்காக இருந்துச்சோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. சவ் சவ் காயோட அந்த பருப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. பார்த்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு குக்கரில் விசில் வச்சுருங்க. 2 விசில் வச்சுருந்தீங்கன்னா போதும், நல்லா வெந்துடும். இல்லைன்னா 3 விசில் வச்சுக்கோங்க. நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், விசில் வச்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் அதுக்கட்டி நான் ரெடி பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லி நான் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். பூண்டு வந்து ஒரு பெரிய பூண்டு இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு பல்லு 2 பல்லு கிடையாது, பெரிய பூண்டு எல்லாத்தையும் இது பண்ணி தோலோட நசுக்கி அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 4-5 வரமிளகா அதை பாதியாக கட் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் பொடிசாக நறுக்கி அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். பெருங்காய டப்பா கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ விசில் 2 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா மைய வெந்துருச்சு. இதை நான் என்ன செஞ்சேன், அந்த என்கிட்ட மத்து இல்லை, பருப்பு கடையிற மத்து இல்லாததுனால நான் வந்து இந்த சால்னா கரண்டி இருக்கும்ல, குண்டு கரண்டி, அதுலேயே என்ன செஞ்சுக்கிட்டேன், நல்லா நைஸாக வச்சு நசுக்கி விட்டேன். எல்லாத்தையும் நசுக்கி விட்டோன்னே எல்லாம் நசுங்கிருச்சு, கூட்டு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கடாயை வச்சு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு, அதுக்கு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக வேணும்ல, அதனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டுட்டு இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே உப்பு போட மறந்துட்டேன். அதனால் வந்து சரி லாஸ்ட்டாக உப்பு போட்டு கிளறி எடுத்துக்கிட்டேன். கடாயில் வந்து எண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் அதில் எண்ணெய் சூடானோன்னே கடுகு போட்டுட்டு கொஞ்சோண்டு சீரகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், இந்த பூண்டை வந்து நசுக்கி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு நல்லா வதக்கினேன். எப்படி வதக்கணும்னு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு பூண்டு வந்து நல்லா வாசனை வரும், வெந்த வாசனை வரும். பச்சை வாசனை இருக்கிறதோடய போட்டிங்கன்னா அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. நல்லா அந்த ப்ரௌனிஷ் கலர் வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
வறுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், காஞ்ச மிளகா நம்ம ஒரு 5-6 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை பாதி பாதியாக அழகாக கட் பண்ணி அதையும் வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை வந்து நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா இதெல்லாம் சேர்ந்து வதங்கினதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப அதிகமாக போடாதீங்க. திட்டமாக எண்ணெயிலேயே ஒரு ஓரமாக அதில் கொட்டிட்டிங்கன்னா அதையும் சேர்த்து இதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கர் விசில் போயிடுச்சுன்னா பார்த்துட்டு அதில் இருக்கிற அந்த மசிச்சு வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை தூக்கி இதில் கொட்டிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு நல்லா இதில் வந்து அந்த ஓரத்துலலாம் ஒட்டிகிட்ருக்கோம் பார்த்திங்களா, அதை கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசி அதையும் இதில் ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டு நல்லா நாலா பக்கமும் கிண்டி விட்டு நல்லா லைட்டாக அந்த எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நம்மளோட chavchavkootu வந்து ரெடி ஆயிரும். இதை சாப்பாட்லேயும் வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா இதுக்கு கொஞ்சம் காம்பினேஷன் இருக்க ரசம் வச்சு அதை இதை தொட்டுக்கிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ டெஸ்டிங்க்கு என்னோடய பையனை கூப்பிட்டு கொடுப்போம், என்ன பண்ணுறான்னு பாருங்கள்.
காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொல்கிறான்னு பாருங்கள் நீங்களே.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.